சூடிக் கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை முப்பது பாடல்களிலே இன்றைக்கு நாம் பத்தொன்பதாவது பாடல் குத்து விளக்கெரிய என்று ஆரம்பிக்கிறது. இந்த பாடலின் அர்த்தத்தை இப்போது அனுபவிப்போம். குத்துவிளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. தந்தத்தால் செய்த கட்டில், மிருதுவான பஞ்சனை, ஏறி கொத்தாக மலர்ந்த பூக்களை சூடிய நப்பின்னையின் மார்பகத்தின் மீது சாய்ந்து படுத்திருக்கும் கண்ணனே, வாய் திறந்து எங்களை வரவேற்க வேண்டும். மையிட்டு விரிந்த கண்களையுடைய நப்பின்னையே, எத்தனை நேரமானாலும் நீ உன் கணவன் துயில் நீங்கி எழுந்து வர உடன்பட மாட்டாய் போலும். இப்படி அவனை விட்டு பிரியாது நீ பொறுக்காமல் இருப்பது உன் சொரூபத்துக்கும் பெருமைக்கும் சேராது, உன் இயல்புக்கும் இது பொருந்தாது. இப்படி கூறி கண்ணனையும் நப்பின்னையும் ஒரு சேர சேர்த்தி துயிலெழுப்பும் பாடல் இது. குத்து விளக்கெரிய. வெளியே நிற்கும் கோபியர்கள் நப்பின்னையின் பேற்றை எண்ணி பார்க்கிறார்கள். நட்ட நடு வீட்டில் குத்து விளக்கேற்றி பஞ்சனையில் அவனுடன் இருக்கும் பேறு நப்பின்னையோடது. தாங்கள் கண்ணனை அடைய எத்தனை பாடுபட வேண்டியுள்ளது என்று நினைக்கிறார்களாம். கோட்டுக்கால் கட்டில் மேல் வீரப்பெண்டேர் தம் கணவன்மார் யானைகளை உயிர்ப்பிடியாக பிடித்து அதன் தந்தங்களை கொண்டு வந்து அவற்றால் செய்த கட்டில்களில் உறங்குவார்களாம். மெத்தென்ற பஞ்சசயனம். சாதாரணமாக பஞ்சு மெத்தை கூட ஐந்து விதமான பொருள்களால் உருவாக்கப்பட வேண்டும். பஞ்சு, பட்டு, மெல்லிய கம்பளம், மலர், தளிர் என்பவை. அழகு, குளிர்ச்சி, மென்மை, மணம், வெண்மை இவை ஐந்து விதமான தன்மைகளும் அதில் இருக்க வேண்டும். கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய். மாலையின் அரும்பாக சூடிய மலர்கொத்து இரவில் மலர்ந்துவிடும். இந்த பாடலை வார்த்தைகளால் அதிகம் விளக்காமல் பக்தி உணர்வோடு நினைத்து பார்க்க வேண்டும். முன் பாடலில் நப்பின்னை எழுப்பியவர்கள் இந்த பாடலில் அவளும் அவனுமாக இணைந்துள்ளதை சேர்த்தியே பாடுகிறார்கள். படுக்கையறைக்கு வந்துள்ள ஆய்ப்பெண்களை வரவேற்க இந்த தெய்வ தம்பதிகளுக்கிடையில் போட்டி. நான் முந்தி நீ முந்தி என்று நப்பின்னை முந்தினால் இறைவன் அவளை தூக்கி கட்டிலில் கிடத்துகிறானாம். அவன் முந்தினால் அவள் தடுக்கிறாளாம். இந்த அருள் போராட்டத்தில் தலையில் சூடிய மலர் முட்டு மலர்ந்து விட்டதாம். மைத்தடம் கண்ணினாய். கண்ணன் அழகை பார்த்து பார்த்து விரிந்த கண்கள் நப்பின்னையுடையதாம். இந்த கண் வலையில் கைதியாகிவிட்டன்தானே கண்ணன். நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழொட்டாய் காண், எத்தனை ஏலும் துயிலாற்றவில்லாயால் தத்துவமென்று தகவேலோர் அம்பாவாய். கண்ணனை நீ உன் கணவனாக எண்ணிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் அவன் உலகங்களுக்கெல்லாம் தலைவன். நீ அவனை வெளியே அனுப்பி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டுமம்மா. இதுதான் உன் இயல்பு. அடியார்களுக்கும் இறைவனுக்கும் இடையில் ஒரு பாலம் போல இருந்து அவர்களை இணைப்பவள் அல்லவா நீ. இதுதான் பிராட்டியின் தத்துவம், பிராட்டியின் சொரூபம் இதுதான். அது மட்டும் இல்லை, இயல்பிலேயே பிராட்டி மிக கருமை உள் கருணை உள்ளவள். அதை உண்மைப்படுத்தும் வகையில் நீ நடந்து கொள்ளம்மா என்று அவளோடு அவளிடம் தன்னுடைய தாயாருடைய சுபாவத்தை காட்டி அவளுக்கு எடுத்து சொல்லி அவளுடைய அருளை வேண்டுகிறார்கள் கோபியர்கள். இந்த பாடலை நாம் இப்போது இசை வடிவமாக கேட்போம்.
குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனையே போதும் துயிலழ ஒட்டாய்காண் எத்தனையேலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமன்று தகவேலோரெம்பாவாய். குத்து விளக்கெரிய. ஆ.